எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் வந்து பண கஷ்டம் மன கஷ்டம் இருக்கும் நிறைய பேருக்கு. இது வந்து பொதுவாகவே கண் திருஷ்டினால தான் மன கஷ்டம் பண கஷ்டம் எல்லாமே வரும். அதனால இந்த கண் திருஷ்டியை நம்ம வந்து போக்கிட்டாலே நம்மளுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் வந்து மீண்டுடலாம். கண் திருஷ்டி ஒருத்தரும் பார்க்குற பார்வை தான், இவங்க நல்லா இருக்காங்களே, இவங்க இப்படி இருக்காங்களே, அப்படி இருக்காங்களே, இந்த பொறாமை கண்ணோட பார்க்கும்போது நம்மளுக்கு மாதிரி இந்த மாதிரி கண் திருஷ்டிகள் வந்து நம்மளை பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம என்னதான் சம்பாதிச்சாலும் என்னதான் இது பண்ணாலும் வீட்டில் வந்து பணத்தட்டுப்பாடு, மன கஷ்டம், சண்டை சச்சரவு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருந்துக்கிட்டு இருக்கும். இதை நம்ம கண் திருஷ்டியை வந்து வார வாரமோ இல்லை 15 நாளுக்கு ஒரு வாட்டியோ நம்ம வந்து அதை இது பண்ணிட்டோம்னா நம்ம வீட்டில் வந்து சந்தோஷம், பணம் வந்து எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். பண பற்றாக்குறை வராது, கடன் வராது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வராது. பொதுவாகவே எல்லாருமே இந்த பொறாமை பிடிச்சவங்க தான். நான் ஒருத்தன் நல்லா இருந்துடக்கூடாது, நல்லா இருந்துட்டாலே இப்படியே பார்ப்பாங்க. இதுக்கான ஈஸியான ஒரு ரெமெடி தான் இது. நம்ம வீட்டிலே உள்ளது. நம்ம வந்து இதுக்கு ஒரு 3 காஞ்ச மிளகாய், சுத்தமான தண்ணி ஒரு கண்ணாடி டம்ளரில் வச்சுக்கோங்க. கல் உப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. கடுகு, வெறும் கடுகு, அந்த உளுந்து பருப்பு இல்லாமல் எடுத்து தனி கடுகாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்ல சுத்தமான தண்ணியில் வந்து நம்ம அந்த காஞ்ச மிளகாயில் உள்ள அந்த 2 மிளகாயில் உள்ள விதைகளை தான் நம்ம போட போகிறோம். இந்த விதைகள் வந்து காஞ்ச மிளகாயோட அந்த காரம், அந்த நெடி வந்து கண் திருஷ்டியை வந்து ஈஸியாக போக்கிரும், நம்ம கண் திருஷ்டியை வந்து எடுத்துரும். அடுத்து ஒரு பொருள் என்ன பார்த்துக்கிட்டிங்கன்னா உப்பு. உப்பு வந்து நம்ம அந்த தண்ணியில் நம்ம சேர்க்கறதுனால அது நம்ம வந்து லட்சுமி கடாட்சம், உப்புல வந்து லட்சுமி இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த பண வரவு ஏதாவது தடையாக இருந்துச்சுன்னா அதை வந்து நம்மளுக்கு வந்து கொண்டு வந்துடும் இந்த உப்பு. அதை சேர்க்குற அதுவும் கண் திருஷ்டிக்கு பரிகாரம் தான். கடுகு, இந்த கடுகு வந்து தீவிரமான நல்ல கண் திருஷ்டியை போக்கும் வெறும் கடுகு. இந்த கடுகையையும் நம்ம வந்து இதில் வந்து தண்ணியில் வந்து சேர்த்துட்டு இதை நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வேண்டிக்கிறணும், எங்கள் வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் போயிடணும், கண் திருஷ்டி போயிடணும், நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி நீங்கள் வேண்டிட்டு இதை என்ன பண்ணுங்க, உங்கள் வரவேற்பு அறையில் வந்து வைக்கணும். வேறு எந்த ரூம்லேயும் வைக்கக்கூடாது. வரவேற்பு அறையில் யாருக்கும் கண்ணுக்கு படாத மாதிரி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் பரவாயில்ல, ஆனால் வெளியில் உள்ள வந்து வர்றவங்களுக்கு தெரியாத மாதிரி ஒரு இடத்துல வச்சுருங்க. வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கிற கண் திருஷ்டி போயிடும், செல்வ வளம் அதிகமாக வரும், இந்த நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வீட்டுக்குள்ளே வரும். இதை வந்து வாரத்தில் ஒரு வாட்டி நீங்கள் என்னைக்கு வைக்கிறீங்களோ என்னைக்குனாலும் வைக்கலாம். இதுக்கு காலம் நேரம் நாளெல்லாம் கிடையாது. எந்த நாள்லையும் எந்த நேரத்துலையும் நீங்கள் வைக்கலாம். வச்சுட்டு நீங்கள் வந்து வாரத்தில் எப்போ வைக்கிறீங்களோ அந்த வாரத்தில் வந்து நீங்கள் வந்து எடுத்துட்டு மாற்றிடுங்க. அதை எடுத்து கால் படாத இடத்துல நீங்கள் ஊற்றிடுங்க.
இல்லை சிங்கில் கூட நீங்கள் ஊற்றி விட்டுறலாம். ஆனால் எந்த இடத்துல கால் படாத இடத்துல ஊற்றி விட்ருங்க. இதை நீங்கள் பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு மாதம்னாலும் நீங்கள் பண்ணிக்கிட்டே வாங்க. வாரத்தில் ஒரு தடவை மாற்றிட்டு உங்கள் வீட்டில் வந்து சந்தோஷம், நிம்மதி, பணம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். வீட்டில் வந்து ஒரு தெளிவான ஒரு இது இருக்கும். எல்லார் முகத்துலேயும் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஒரு நெகட்டிவே இருக்காது. இதை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சில காரணங்களால் என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. உங்களோட சப்போர்ட்டு எனக்கு எப்போதும் கொடுங்க. பழைய வீடியோக்குள்ளே பாருங்கள். கூடிய சீக்கிரம் விரைவில் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள், உங்களுக்கு புதுமையான வீடியோக்களை நான் கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுறேன். எனக்கு சப்போர்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.